இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி ஒன்னு பத்தொன்பது. உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளோ பெரிதாய் இருக்கிறது. தாவீதோடைய விசுவாச அறிக்கையை பார்க்கிறோம். தாவீது ஒரு காரியத்தை அறிந்திருந்தார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக கர்த்தரை நம்புகிறவர்களுக்கும் கர்த்தர் நன்மையானதை வைத்திருக்கிறார். உம்முடைய நன்மை எவ்வளோ பெரிதாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். நீங்களும் கர்த்தரை நம்புகிறவர்களாய் இருக்கிறீங்க. நீங்களும் கர்த்தரை அறிந்தவர்களாய் இருக்கிறீர்கள். உமக்கு கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் இருக்கிறீங்க. ஆகவே கர்த்தர் உங்களுக்கும் நன்மையானவைகளை வைத்திருக்கிறார். இதை நீங்க விசுவாசிங்க. வேதத்துல சொல்லப்பட்டிருக்க கர்த்தர் நன்மையானதை தருவார். கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஏன் பாக்கியவான்? கர்த்தருடைய நன்மையை பெற்றுக்கொள்கிறவர்களாய் நீங்க இருப்பீங்க. இந்த நாள்ல கூட உங்களுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல வைத்திருக்கிறீங்க, கர்த்தருக்கு பயப்படுறீங்க. நிச்சயமாகவே கர்த்தருடைய நன்மை உங்கள் வாழ்க்கையில வரும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஆறு நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மையாக நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உங்க மேல நம்பிக்கையா இருக்கிறோம். தொடர்ந்து உமக்கு பயப்படுகிற பயத்தை எங்களுக்கு தாரும். உம்மை பிரியப்படுத்துகிறவர்களா எங்களை வைத்துக் கொள்ளும். இந்த நாள் உம்முடைய அற்புதங்களையும் ஆசீர்வாதத்தை காண்கிற நாளா இருக்கட்டும். கர்த்தர் ஆசீர்வதியும், வழிநடத்தும், பலப்படுத்தும், உம்முடைய ஜனங்களை உற்சாகப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.